அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் வணக்கம். நமது தென்னாடு யூடியூப் சேனல் மூலம் நம் சமுதாயம் தொடர்பான அரசியல் பிரச்சினைகள் மற்றும் நம் சமுதாயத்தின் வரலாறு குறித்து தொடர்ந்து பேசி வருகிறோம். இதற்கு ஆதரவளித்து வரும் நம் சமுதாய உறவுகளுக்கு மனமார்ந்த நன்றி. நமக்கான அரசியலை நாம தான் பேசணும். உன் அரசியலை அடுத்தவன் பேசுனா அது உனக்கான அரசியலா இருக்காது.
இந்த முட்டா ஜனங்க கலாம் வந்தா மாறிடும், கெஜ்ரிவால் வந்தா மாறிடும், வந்தா மாறிடும் நம்பிக்கையில வாழ்க்கையை ஓட்டிட்டு இருப்பாங்க. யார் வந்தாலும் நாம மாறினா தான் எல்லாமே மாறணும்னு புரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் நூறு வருஷம் ஆகும்.
சில தினங்களுக்கு முன்பு வெட்டும் பெருமாள் பாண்டியர் வழிவந்த மாவீரர் சுந்தரலிங்க குடும்பனார் அவர்களின் பிறந்த நாள் விழா தமிழ்நாடு முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சுந்தரலிங்க குடும்பனாருக்கு பல சமுதாய அமைப்புகள், அரசியல் கட்சிகள் மற்றும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த பல்வேறு அமைப்புகள் மரியாதை செலுத்தின. பல ஊர்களில் அவரது பிறந்தநாள் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இந்திய சுதந்திரப் போராட்ட வரலாற்றில் மட்டுமல்ல, உலக வரலாற்றிலேயே முதன் முதலாக ஒரு மனிதன் தற்கொலைப்படையாக மாறியவர் என்றால் அது மாவீரர் சுந்தரலிங்க குடும்பனார் ஆவார். அப்படிப்பட்ட வரலாற்றுப் பெருமைக்குச் சொந்தமான அவரது பிறந்த நாளன்று சில அரசியல் கட்சிகள் அவரை புறக்கணித்தது உள்ளது. தமிழ்நாடு அரசு சுதந்திரப் போராட்டத்தில் பங்காற்றிய அனைத்து தலைவர்களின் பிறந்த நாள் அல்லது நினைவு நாள் அன்று அறிக்கை வெளியிடுவது வழக்கம். இது அனைத்து தலைவர்களுக்கும் பொதுவாகச் செய்யப்படும் மரியாதையாகும். ஆனால் இந்திய சுதந்திர வரலாற்றில் தவிர்க்க முடியாத மாவீரராகத் திகழ்ந்த சுந்தரலிங்க குடும்பனாருக்கு தமிழ்நாடு அரசு எவ்வித அறிக்கையும் வெளியிடவில்லை, எந்த மரியாதையும் செய்யவில்லை. இது ஒரு வகையில் சாதி அடிப்படையிலான பாகுபாடு என்பதைத் தவிர வேறு எதுவாக இருக்க முடியும்? சுந்தரலிங்க குடும்பனாரின் பிறந்த நாளுக்கு அடுத்த நாள் தீரன் சின்னமலை அவர்களின் பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. அவருக்கு தமிழ்நாடு அரசு அறிக்கை வெளியிட்டது. ஆனால் அதே நேரத்தில் சுந்தரலிங்க குடும்பனாருக்கு ஏன் அறிக்கை வெளியிடப்படவில்லை? அனைத்து சாதி மக்களிடமிருந்தும் வரிப்பணம் வசூலிக்கப்படுகிறது. அனைத்து சாதிக்கும் பொதுவான ஆட்சியை வழங்குவதாக கூறுவது நிஜத்தில் ஒரு சாதியினரை புறக்கணிப்பது. அனைத்து மக்களும் வரி செலுத்துகிறார்கள். அப்படியிருக்க தமிழ்நாடு அரசு அனைவரையும் சமமாக நடத்த வேண்டாமா? இதில் சாதி அடிப்படையிலான பாகுபாடு உருவாக்கப்படுகிறதா என்ற சந்தேகம் எழுகிறது. அனைத்து மக்களும் சமம் எனக் கூறுபவர்கள் ஒரு தலைவருக்கு வாழ்த்து தெரிவித்துவிட்டு மற்றொரு தலைவரை ஏன் புறக்கணிக்கிறார்கள்? இது சாதி அடிப்படையிலான பாகுபாடு அல்லாமல் வேறு என்னவாக இருக்க முடியும்? நாங்கள் தீரன் சின்னமலை அவர்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடாது என்று கூறவில்லை. தமிழ்நாட்டில் இந்திய சுதந்திரத்திற்காக பாடுபட்ட அனைத்து தலைவர்களுக்கும் மரியாதை செலுத்தப்பட வேண்டும்.
அது பூலித்தேவனாக இருந்தாலும், வெண்ணி காலடியாக இருந்தாலும், மருது சகோதரர்களாக இருந்தாலும், அழகுமுத்து கோனாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் தமிழ்நாடு அரசு அனைவருக்கும் உரிய மரியாதை அளிக்க வேண்டும். சாதி பாகுபாடு இல்லாமல் அனைவரையும் சமமாக பார்க்க வேண்டும். திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து சாதி பாகுபாடுகளும் சாதி மோதல்களும் அதிகரித்து வருகின்றன. திராவிட முன்னேற்றக் கழகம் தீரன் சின்னமலை அவர்களுக்கு மரியாதை செலுத்தியது மகிழ்ச்சிக்குரியது மற்றும் வரவேற்கத்தக்கது. ஆனால் அதேபோல மற்ற சமுதாயங்களைச் சேர்ந்த தலைவர்களுக்கும் மரியாதை செலுத்த வேண்டாமா? மாவீரர் சுந்தரலிங்க குடும்பனாருக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் எவ்வித மரியாதையும் செலுத்தவில்லை. தொடர்ந்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை புறக்கணித்து வரும் திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சி. இக்கட்சியின் செயல்பாடுகள் நம் சமுதாய மக்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். திராவிட முன்னேற்றக் கழகம் நம் சமுதாயத்திற்கு துரோகம் மட்டுமே செய்து வருகிறது. அதேபோல புதிதாக கட்சி தொடங்கிய நடிகர் விஜய் கட்சி தொடங்குவதற்கு முன்பு சில தலைவர்களின் பிறந்த நாள் அல்லது நினைவு நாளில் அவர்களுக்கு மரியாதை செலுத்தினார். ஆனால் நல்லாதிக்க வேந்தன் சமூக நீதி போராளி இம்மானுவேல் சேகரனார் அவர்களின் நினைவு நாளில் எவ்வித மரியாதையும் செய்யவில்லை. அதேபோல சுந்தரலிங்க குடும்பனாரின் பிறந்த நாளன்றும் அவரது கட்சியிலிருந்து எந்த அறிக்கையும் வெளியிடப்படவில்லை. ஆனால் அடுத்த நாள் தீரன் சின்னமலை அவர்களின் பிறந்த நாளுக்கு மரியாதை செலுத்தியுள்ளார். தொடர்ந்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை புறக்கணித்து வருகிறார். மேலும் அவரது கட்சியில் ஒரு மாவட்டச் செயலாளர் பதவியில் கூட தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர் இல்லை. இப்படி ஒரு சமுதாயத்தை தொடர்ந்து புறக்கணித்து வருகிறார்கள். ஆனால் நம் இளைஞர்கள் இது போன்றவர்களை தூக்கி வைத்து கொண்டாடுகிறார்கள். நமக்கான அங்கீகாரம் மறுக்கப்படுகிறது, நமக்கான உரிமைகள் பறிக்கப்படுகின்றன என்பது எப்போது நமக்கு புரியும்? நாம் தமிழர் கட்சியும் மாவீரர் சுந்தரலிங்க குடும்பனாருக்கு எவ்வித மரியாதையும் செலுத்தவில்லை. நாங்கள் இம்மானுவேல் சேகரனார் மற்றும் சுந்தரலிங்க குடும்பனாருக்கு மரியாதை செலுத்த வேண்டும் என்று கட்டாயப்படுத்தவில்லை. எங்கள் கேள்வி இதுதான். அனைத்து மக்களையும் சமமாக பாருங்கள். குறிப்பிட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த தலைவர்களுக்கு மட்டும் மரியாதை செலுத்துவது ஏன்? மற்ற சமுதாயங்களைச் சேர்ந்த தலைவர்களை ஏன் புறக்கணிக்கிறீர்கள்? சமூக நீதி பேசுபவர்கள் அனைத்து மக்களையும் சமமாக பார்க்கிறார்களா? தேவேந்திரகுல வேளாளர் மக்களை சந்தித்து பாருங்கள். உங்கள் தலைவர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள் என்றால் நீங்களும் புறக்கணிக்கப்படுகிறீர்கள் என்றுதான் பொருள். உங்கள் அடையாளம் உங்கள் தலைவர்கள்தான். அவர்கள் புறக்கணிக்கப்படும் போது நாமும் புறக்கணிக்கப்படுகிறோம். சாதி அடிப்படையிலான வாக்கு அரசியலே இங்கு நடைபெறுகிறது. அனைத்து சமுதாயங்களுக்கும் உரிய அங்கீகாரம் கிடைக்கிறதா என்றால் இல்லை. அனைத்து சாதியை சேர்ந்த தலைவர்களுக்கும் மரியாதை செலுத்தப்படுகிறது என்றால் அது அந்த சாதி மக்களின் வாக்குகளுக்காக தான்.
தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த தலைவர்களை புறக்கணிப்பது இவர்களுக்கு நம் வாக்குகள் தேவையில்லை என்று காட்டுகிறது. தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் வாக்குகள் வேண்டும். ஆனால் நம் அரசியல் அதிகாரமோ நம் தலைவர்களுக்கான மரியாதையோ தர மறுக்கிறார்கள். இதற்கு ஒரே காரணம் சாதி வன்மம். மாவீரர் சுந்தரலிங்க குடும்பனாராக இருந்தாலும், நடுகல் வீரன் வெண்ணி காலடியாக இருந்தாலும், சமூக நீதி போராளி இம்மானுவேல் சேகரனாராக இருந்தாலும் அவர்கள் நம் தலைவர்கள் மட்டுமல்ல, அனைத்து மக்களுக்காக போராடியவர்கள். அவர்களை ஏற்க மறுக்கும் கட்சிகளை தேவேந்திரகுல வேளாளர் மக்களாகிய நாங்களும் ஏற்க மாட்டோம். எங்கள் அடையாளமாக விளங்கும் இம்மானுவேல் சேகரனாரையும் சுந்தரலிங்க குடும்பனாரையும் புறக்கணித்தால் இந்தச் சமுதாயமும் உங்களை புறக்கணிக்கும். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தலைவர்களுக்கும் மரியாதை செலுத்தப்பட வேண்டும். இதை தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் மகிழ்ச்சியுடன் வரவேற்கும். எந்த தலைவராக இருந்தாலும் எந்த சமுதாயமாக இருந்தாலும் அவர்களுக்கான அங்கீகாரமும் மரியாதையும் கிடைக்க வேண்டும். ஆனால் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தில் பிறந்து அனைத்து மக்களுக்காக பாடுபட்ட தலைவர்களை புறக்கணிப்பது நவீன சாதி வன்மத்தின் வெளிப்பாடு மட்டுமே. தேவேந்திரகுல வேளாளர் மக்களே, சிந்தித்துப் பாருங்கள். உங்கள் அரசியல் அதிகாரம் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமெனில் ஒற்றுமையாக இருங்கள். இந்த பதிவை நம் சமுதாய மக்களிடம் கொண்டு சேருங்கள். அரசியலில் நாம் எவ்வாறு புறக்கணிக்கப்படுகிறோம் என்பதை அவர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மிடம் விழிப்புணர்வு உருவாக்கப்பட வேண்டும். அதற்காக அனைவரும் முடிந்தவரை முயற்சிப்போம். பட்டியல் வெளியேற்றம் நம் இனத்தின் விடுதலை.
யாரு எப்படியாவது பொழைச்சு கிடந்தா போதும் நம்ம எல்லார்கிட்டயும் இருக்குது பாரு இந்த நினைப்பு. அந்த நினைப்பை கைப்படியா புடிச்சுதான் பூரா பயிலும் எல்லா பாறாங்களையும் தூக்கி நம்ம தலையில வைக்கானுவ.
அதுக்குன்னு கொஞ்சம் பொறுமையா சொல்லக்கூடாதா?
சொல்லக்கூடாதியா? உனக்கு என்ன, நீ இங்கேயே உருட்டு புரட்டு வாழ்ந்து முடிச்சிட்ட. நாங்க இப்பதான் ஆரம்பிக்கோம். பாத்துக்க, போகும்போது எவனாவது குறுக்க வந்தா அடிதான்.